கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பாஸ்கா காலம் ஆறாவது வாரம் சனிக்கிழமை. அப்பல்லோவிடமிருந்து பவுலோடு இணைந்து செயல்பட்டவராக, தொடக்க திருச்சபையிலே நற்செய்தியை பறைசாற்றியவராக அவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அவரிடமிருந்து நாம் ஒரு சில பாடங்களை கற்றுக்கொள்வோம். முதலாவதாக அப்பல்லோ என்பவர் யார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது, இவர் ஒரு யூத போதகராக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யூத மக்கள் நிறைந்த அலெக்சாண்டிரியா பகுதியை சார்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. பீலோ என்கின்ற புகழ்பெற்ற யூத அறிஞரிடம் இவர் சீடராக இருந்திருக்கலாம், யூத மறையை கற்றிருக்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டின் நூல்களையும் சட்ட நூல்களையும் முழுமையாக கரைத்து குடித்தவராக, அப்படி தான் படித்ததை யூத மக்களுக்கு விளக்கம் கூறி எடுத்துச் சொல்லுகின்ற வல்லமை பெற்றவராகவும் இருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. இவர் மறை சாட்சியாக மடிந்தார் என்று சொல்லி இவருடைய இறப்பு பற்றியும் செய்திகள் இருக்கின்றன. இப்படிப்பட்ட இந்த அப்போலோ நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற பாடங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது பத்து பாடங்களை அவர் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றார் இன்றைய வார்த்தையின் வழியாக. முதலாவதாக, சொல்வன்மை மிக்கவராக இருந்தார். பழைய ஏற்பாட்டை முழுவதுமாக கரைத்து குடித்திருந்த இந்த அப்பல்லோ சொல்வன்மை மிக்கவராக இருந்தார். தூய ஆவியினுடைய வல்லமை, தூய ஆவியானவர்தாமே அவர்களுக்கு எதை பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று சொல்லி கொடுப்பவராக இருப்பார் என்று சொல்லி இயேசு சொன்னதை போல இவர் தூய ஆவியின் வல்லமையை பெற்றவராக இருந்தார். இரண்டாவதாக, மறைநூலில் புலமை வாய்ந்தவராக இருந்தார். இறை வார்த்தையை பழைய ஏற்பாட்டிலே இயேசுவை பற்றி எங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு என்பதை முழுமையாக அறிந்து வைத்திருந்ததினாலே தான் இயேசுவை பற்றி கேள்விப்பட்டவன் இவர்தான் அந்த மெஸ்ஸியா என்று சொல்லி இயேசுவை அறுதியிடுவதற்கு புலமை வாய்ந்தவராக இருந்தாப்போ இறை வார்த்தையை முழுமையாக ஊன்றி படிப்பவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக, ஆர்வமிக்க உள்ளவராக இருந்தார். ஒரு செயலை செய்கின்ற பொழுது இரண்டு வகையாக செய்யலாம். ஏனோதானோ என்று கடமைக்காக செய்பவர்கள் இருப்பார்கள். இரண்டாவது, செய்வதில் நிறைவோடு முழு மனதோடு செய்பவர்கள் முழு நிறைவை காண்பவர்கள். அப்பல்லோ இந்த இரண்டாவது வகையைச் சேர்ந்தவராக இருந்தார். ஆர்வத்தோடு அந்த பணியை செய்தார். ஏதோ கடமைக்காகவோ அல்லது கட்டாயப்படுத்துவதற்காகவோ அல்ல, இறைவனுக்கு கொடுத்த அந்த வாய்ப்பு என்று சொல்லி அதை பயன்படுத்துவராக இருந்தார். நாமும் நம் வாழ்விலே ஆர்வத்தோடு நமக்கு கிடைக்கின்ற நமக்கு கொடுத்த பணிகளை செய்யவும் அதன் வழியாக இறைவனுக்கு சான்று பகரவும் வேண்டிய மக்களாய் இருக்க அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். நான்காவதாக, பிழையற அறிந்து கொள்வது. நாம் கற்றுக்கொள்வதை, நாம் தெரிந்து கொள்வதை மேலோட்டமாக அல்ல, மேல்வரி சட்டமாக அல்ல, முழுமையாக அதை பற்றி தெரிந்து கொள்ள ஆசைப்படுவது. இயேசுவை பற்றியும் மறையை பற்றி அவர் கற்றுக்கொள்ள முற்படுகின்ற பொழுது நன்கு அறிந்த அறிஞர்களிடம் அதை கற்று அதை முழுமையாக பிழையில்லாமல் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு கொண்டவராக இருந்தார். இப்படி கற்றுக்கொள்ளும் திறன் மட்டுமல்ல, கற்பிக்கும் திறன் சூழ்நிலைக்கு ஏற்றார் போல, மக்களுடைய மனநிலைக்கு ஏற்றார் போல ஓமைகள் வழியாக, செயல்கள் வழியாக, நடை அவர் வாழ்க்கையில் இருக்கின்ற செயல்பாடுகளை மையமாக வைத்து இயேசுவை எடுத்துச் செல்பவராக இருக்கின்றார். ஆ ஆறாவதாக துணிவோடு பேசுபவராக இருக்கின்றார். தான் பேசுவது உண்மை என்பது அறிந்திருக்கின்ற பொழுது துணிவோடு அனைவருக்கு முன்னாலும் இயேசுவை அறிவிப்பவராக இருக்கின்ற காரணம், இயேசுவை முழுமையாக ஏற்றுக்கொண்டார். தான் பேசுவது உண்மை என்பது அவர் அறிந்திருந்தார். ஏழாவதாக கற்றுக்கொள்ளும் ஆர்வம். திருமுழுக்கு யோவான் காலத்தில் இருந்த திருமுழுக்கை பற்றி மட்டுமே அறிந்திருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது பிரிஸ்கிலாவும் அக்கிலாவும் இவருக்கு இயேசுவை பற்றி, தூய ஆவியின் கொடைகளை பற்றி சொல்லிக் கொடுக்கின்ற பொழுது அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆர்வம், எல்லாம் எனக்கு தெரியும் என்கின்ற உணர்வோடு அல்ல, மாறாக தெரியாததை அறியாததை கற்றுக்கொள்ள வேண்டும், யாரிடமிருந்து வருகின்றது என்பது முக்கியமல்ல, நல்லவைகளை கற்று வாழ்விலே முன்னேற வேண்டும் என்கின்ற அந்த குணம் கொண்டவராக இருக்கின்றார். எட்டாவதாக துணையாக இருக்கின்றார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தளர்வுறுகின்ற பொழுது அவர்களை துறை திடப்படுத்துவராக, உறுதிப்படுத்துவராக, அவர்களுக்கு துணை இருப்பவராக இருக்கின்றார். நம்மோடு வாழ்கின்ற மக்களுக்கு நாம் துணை புரிபவர்களாக, அவர்களுக்கு வழிகாட்டுபவர்களாக நாம் இருக்கவும் அவர் பாடம் கற்றுக் கொடுக்கின்றார். ஒன்பதாவதாக வெளிப்படையாக பேசுவது. உள்ளொன்று வைத்து வெளியொன்று பேசுவது அல்ல, உள்ளத்தின் நிறைவை முழுமையாக வெளிப்படுத்துவது. நாமும் வெளிப்படைத்தன்மையோடு பேசுபவர்களாக, முகஸ்துதி பாடுபவர்களாக அல்ல, அல்லது உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களாக அல்ல, முழுமையான தெளிந்த நிலையோடு பேசுபவர்களாக இருக்க அவரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். பத்தாவதாக இயேசு மெஸ்ஸியா என்று மறைநூல் மூலம் எடுத்துச் சொல்வது. இறை வார்த்தையின் அடிப்படையில் பழைய ஏற்பாட்டிலே எங்கெங்கெல்லாம் இயேசுவை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதை எடுத்துச் சொல்லி இயேசுவை அறிவிக்க அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றார். ஆகவே அன்பு சகோதரமே, இயேசுவின் சீடத்துவத்திலே பங்கெடுத்திருக்கிற நாம் இதோ அவருடைய பணியாளராக வாழ்ந்த அப்பல்லோவைப் போல நாமும் அவரிடம் காணப்பட்ட இந்த பத்து குணாதிசயங்களை நமதாக மாற்றுவோம். நாமும் இயேசுவுக்கு சான்று பகர்வோம். ஆண்டவருடைய அருளை பெற்றவர்களாக இறைவனை மகிமைப்படுத்துவோம். நம்முடைய அன்றாட வாழ்வை ஆசிமிகுந்த வாழ்வாக அமைத்துக் கொள்ளுவோம். ஜெபிப்போமா? நன்மைகளை நிறைத்து நல்லவர்களாக வாழ எங்களை செய்து கொண்டிருக்கின்ற நன்மையின் நாயகனே இறைவா, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்ந்து ஆராதித்து உம்மை மகிமைப்படுத்துகின்றோம்.
இயேசுவே, உம்மை பற்றி கொள்ள, உம்மோடு இணைந்து செயல்பட எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆற்றலை தருவீராக. இந்த நாளிலே நாங்கள் கடந்து போக இருக்கின்ற எல்லா நிகழ்வுகளையும், நாங்கள் சந்திக்கின்ற எல்லா மனிதர்களையும், நாங்கள் பேச இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் உம்முடைய திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கின்றோம் ஐயா. இயேசுவே, எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க. எதை எப்படி பேசுவது, எப்படி செய்வது என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. தூய ஆவியை எங்கள் மீது நிறைவாய் பொழிந்து எங்களை முழுமையாக நிறைத்து கொள்ளுங்க. உம்வயப்படுத்தி எங்களை நீங்கள் நாளிலே வழி நடத்துங்க. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. காலையிலே கிருபையும் மாலையிலே மகிமையும் தருகின்ற நல்ல தெய்வமே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. தாய் மறந்தாலும் மறப்பதில்லையே, தந்தை வெறுத்தாலும் வெறுப்பதில்லையே. நன்றி சொல்லி துதிப்பாடி மனதார தொழுகிறோம். நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா.